நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்திருந்த திருவேங்கடம் என்கிற குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபரை இன்றைக்கு காலையில் தமிழ்நாடு காவல்துறை அவரை விசாரணைத்துக்கு அழைச்சி செல்லும் வழியில அவர் தப்பிக்க முயற்சி செய்ததாகவும், ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த இடத்திலிருந்து நாட்டு துப்பாக்கிகளை எடுத்து காவல்துறை நோக்கி அவர் சுட்டதாகவும், காவல்துறை நோக்கி ஆபாச வார்த்தைகளை அவர் கூறியதாகவும், அதனால் வேறு வழியின்றி தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக காவல்துறை அவரை சுட்டிருக்கார்கள். அதில் அவர் குண்டடிப்பட்டு மரணமடைந்தார் அப்படிங்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை காலகாலமாக எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு கதை, இந்த குற்றவாளி தப்பிக்கும் போது காவல்துறை நோக்கி சுட பார்த்தார், இல்லை வெட்ட பார்த்தார், இல்லை கொல்ல பார்த்தார், தற்காப்புக்காக நாங்கள் சுட்டோம். போலீஸ் கதை அப்படின்னு எடுக்கப்படுகிற எல்லா படங்கள்லையும் இது மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். அது சிங்கம் படமா இருக்கட்டும், சாமி படமா இருக்கட்டும், வாழ்று வெற்றிவேலா இருக்கட்டும், இல்ல வந்து அஹ் சௌத்ரி, ஆர்பி சௌத்ரின்னு வருவார் இல்லையா, சிவாஜி கணேசன், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் எல்லா படங்கள்லையும் இந்த மாதிரியான என்கவுண்டர் காட்சிகள் வந்து வைக்கப்படும். ஆஹ் ஓட பார்த்தாரு, நாங்க சுட்டோம், சுட்டு கொண்டுட்டு இப்படி ஒரு கதையை சொல்லுவாங்க. கடந்த ஒரு வாரத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு என்கவுண்டர். ஒன்று புதுக்கோட்டை பக்கத்துல வம்பன் ஆஹ் பகுதியில் இருக்கக்கூடிய துறை அப்படிங்கிற ஒரு நபரை வந்து ஆஹ் குற்ற பின்னணி கொண்டவர் என்ற அடிப்படையில் அவர் வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது தப்பிக்க பார்த்ததாகவும், அவரை வந்து காவல்துறை தற்காத்துக் கொள்வதற்காக சுட்டதாகவும் ஒரு செய்தி. இந்த பக்கம் ஆற்காடு ரமேஷ் கொலை வழக்குல பழிக்கு பழி வாங்குவதற்காக ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொன்றதாக சொல்லப்படுகிற அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் ஒருவரக்கூடிய திருவங்கடத்தை தமிழ்நாடு காவல்துறை சுட்டிருக்கிறது. நம்ம தெரியாம கேட்கிறோம், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இவங்க யாரும் கைது செய்யப்படல, இவங்க எல்லாருமே வாண்டடா வந்து சரணடைந்தவர்கள். காவல் நிலையத்துல நாங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தோம் என்று சரணடைந்தவர்கள். சரணடைஞ்ச ஒருத்தன் எதற்காக தப்பிக்கணும்? சரணடைந்தவர்கள் ஆஹ் அவங்களுக்கு வெளியே இருந்தா உயிருக்கு ஆபத்து இல்ல, இன்னொன்னு வெளியே இருந்தா உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற நிலையிலையும், இன்னொரு பக்கம் அவங்க இந்த கொலை வழக்குல நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சிட்டோம் அப்படின்னு தங்களுக்கான கிரெடிட் எடுத்துக்கிறதுக்காக, எங்க அண்ணனை கொன்னாரு அதனால நாங்க கொன்னோம், இல்ல எங்க அண்ணன் கொலைக்கு காரணமா இருந்தாலும் நாங்க கொன்னோம் அப்படிங்கிற ஒரு கிரெடிட் எடுத்துக்கணும், பழிக்கு பழி வாங்கல் அப்படிங்கிற ஒரு கிரெடிட் எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க காவல் நிலையத்துல போய் சரணடைஞ்சிருக்காங்க. சரணடைஞ்சு புழல் சிறையில அவங்க அடைக்கப்படுறாங்க. சிறையில அடைக்கப்பட்டு அவங்க கஸ்டடி எடுக்கப்படுறாங்க. கஸ்டடி எடுத்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது தப்பிக்கிறாங்க.
எனக்கு தெரிந்தவரை நான் நிறைய சிறை கைதிகளை இந்த மாதிரி கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட, குற்றம் சாட்டப்பட்ட, இல்ல தண்டனை பெற்ற சிறை கை கைதிகளை பார்த்திருக்கிறேன். அவங்கள உண்மையான குற்றவாளியா இருந்தாலோ இல்ல இந்த மாதிரியான பெரிய பெரும் ஆஹ் குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டவங்க யாருமே போலீஸ் கஸ்டடியில தப்பிக்க மாட்டாங்க, தப்பிக்க முயற்சி பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் கஸ்டடியில தப்பிச்சா நிச்சயமாக நம்ம நூறு விழுக்காடு கைது செய்யப்படுவோம், இல்ல நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஒருத்தன் ஜெயில இருந்து தப்பிக்கிறான் அப்படின்னா அவன் யார் தப்பிப்பான்னா ரொம்ப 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 இந்த கஞ்சா கேஸு, பிக் பாக்கெட் கேஸு, இது மாதிரி கேஸ்ல உள்ளவன் தான் தப்பிப்பான். வழி தெரியாதான் தப்பிப்பான். விவரம் தெரிஞ்சவன் தப்பிக்க மாட்டான். ஏன் தப்பிக்க மாட்டான்னா தப்பிச்சா அவனை நொறுக்கிடுவாங்கன்னு தெரியும். ஏன்னா சிறைத்துறை தேடும், ஏர் போலீஸ் தேடும், இங்க லா அண்ட் ஆர்டர் காவல்துறையும் தேடும். மூணு பேரும் தேடும் போது யாரு கையில மாட்டினாலும் அவன் செத்தான். இப்போ விசாரணைக்கு திருவேங்கடத்தை அழைச்சிட்டு வரும்போது ஏஆர் போலீஸ் தான் எட்டு வந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் உங்க பிரச்சனை, லா அண்ட் ஆர்டர் காவல்துறை சட்டம் ஒழுங்கு காவல்துறைக்கும் பிரச்சனை. ஜெயிலுக்கு திருப்பி கொண்டு போகணும். அப்ப ஜெயில இருந்து அவரு வர்ற தப்பிச்சிருக்காரு. சிறைத்துறைக்கும் அவங்க அவங்கள தேடிட்டு இருப்பாங்க, எங்க இங்க இருந்த கைதியை ஒப்படைச்சாகணும், அவங்களும் தேடுவாங்க. இப்ப எங்க மாட்டினாலும் செத்தாரு, எங்க மாட்டினாலும் பிரச்சனை. அப்போ ஒரு கஸ்டடியில் இருக்கும்போது, ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு கைதி தப்பிக்க முயற்சி பண்ண மாட்டாங்க. அப்புறம் எப்படி திருவேங்கடம் தப்பித்ததாக நீங்க சொல்றீங்க? தப்பிச்சாராம், தப்பிச்சு போய் அவருடைய பழைய இடத்துக்கே போய் இருந்தாராம். அந்த இடத்துல நாட்டு வெடி துப்பாக்கியை வச்சிருந்தாராம். அந்த துப்பாக்கி எடுத்து காவல்துறை சுட பார்த்தாராம். காவல்துறை தற்காப்புக்காக சுட்டுச்சான். இது அப்பட்டமான ஒரு நாடகம் போல தெரியலையா? இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பத்திரிகையாளர்கள், எதிர்கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் எல்லோரும் இந்த கருத்தை பதிவு பண்றாங்க. இது அப்பட்டமான இந்த என்கவுண்டர் என்பது ஒரு நாடகம். தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் எதையோ மறைப்பதற்காக இதை செய்கிறதா? ஆம்ஸ்ட்ராங்கை ஏன் கொன்னோம், எதற்காக கொன்னோம், யார்கிட்ட பணம் வாங்கணும், எவ்வளவு பணம் வாங்கணும், இன்டென்ஷன் என்ன என்று மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது தமிழ்நாடு அரசுடைய கடமை. திருவேங்கடம் போன்ற இந்த குற்றம் சாட்டப்பட்ட உண்மையிலே திருவேங்கடம் தான் கொலை பண்ணிருக்காரு, பொன்னை பாலா தான் கொலை பண்ணிருக்காரு, அங்க டீம் தான் கொலை பண்ணிருக்குன்னு சொல்லி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னைக்கு வெளி வருது. கொலை நடந்து ஏழு நாள் கழிச்சு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னைக்கு வெளிவர வேண்டிய அவசியம் என்ன? கொலை நடந்த அன்னைக்கே தீபக் ராஜாவுடைய கொலை வழக்குல உடனடியாக சிசிடிவி காட்சி வெளிவருது. அப்ப இந்த சிசிடிவி காட்சியும் காவல்துறைக்கு உடனே கிடைச்சிருக்கணும். ஏன்னா சிசிடிவி ஒன்னும் ஏழு நாள் கழிச்சு எடுக்க முடியாது, அரை மணி நேரத்துல எடுத்திருப்பாங்க. அப்போ அன்றைக்கெல்லாம் வெளியிடாம இன்றைக்கு வெளியிட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதுக்கு பின்னாடி இருக்கிற பிளான் என்ன? அப்போ இந்த திருவேங்கடத்தை நாங்கள் சுட்டதற்கு ஜஸ்டிஃபை பண்றதுக்கு, திருவேங்கடம் தான் ஆம்ஸ்ட்ராங்க கொன்னாரு, அதனால நாங்க கொன்னோம். நீங்க கொலைக்கு கொலை அப்படின்னா எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு சிறைத்துறை, எதுக்கு சட்டம், எதுக்கு வழக்கறிஞர், எதுக்கு நீதிபதி? ஒரு கொலைக்கோ இல்ல ஒரு குற்றத்திற்கோ இன்னொரு குற்றமோ இன்னொரு கொலையோ எப்படி தண்டனையாக இருக்க முடியும்?
நீங்க குற்றவாளிகளை களைவது சரியான நீதியா, குற்றத்திற்கான காரணத்தை களைவது சரியான நீதியா? தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ என்கவுண்டர் இது வரைக்கும் பண்ணப்பட்டிருக்காங்க. எல்லா என்கவுண்டரையும் இதே கதை தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த என்கவுண்டர் எல்லாம் பண்ணப்பட்டதுனால அந்த பிரச்சனையும் அந்த பகையும் அப்படியே முடிஞ்சிச்சான்னா முடியாது. இப்ப ஏதோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ஏதோ ஒரு எஸ்ஐயோ ஏதோ ஏதோ டிஎஸ்பியோ ஏடிஎஸ்பியோ இந்த என்கவுண்டர் பண்ணிருக்கலாம், அவங்க மேல இந்த பகை திரும்பாது. இப்போ ஆற்காடு சுரேஷுடைய டீமை சார்ந்து திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. திருவேங்கடத்தை சார்ந்தவர்களுக்கு யார் மேல பகை இருக்கும்? காவல்துறை மேல பகை இருக்குமா? இல்ல தமிழ்நாடு அரசு மேல பகை இருக்குமா? இருக்காது. ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்தார் மீதும் அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் மீதும் தான் பகை இருக்கும். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொல்ல போய் ஏன் திருவேங்கடம் பலியாயிட்டான், அப்ப திருவேங்கடத்தை கொல்ல வச்சது வந்து ஆம்ஸ்ட்ராங் டீம் தான், இவங்களுடைய அழுத்தத்தாலதான் காவல்துறை கொண்டு சொல்லி இந்த பகை அப்படியே நீடிக்கும். இந்த பகை நீடிப்பதுதான் சரியான நீதியா? இதுதான் அரசாங்கம் விரும்புகிறதா? இதுதான் காவல்துறை விரும்புகிறதா? தமிழ்நாட்டுல எத்தனையோ என்கவுண்டர் நடந்திருக்கிறது. முட்டை ரவி என்கவுண்டர், மணல்மேடு சங்கர் என்கவுண்டர், வெங்கடேஷ் பண்ணையாருடைய என்கவுண்டர். இந்த என்கவுண்டர் எல்லாம் பண்ணப்பட்ட பிறகு அந்த பகை அப்படியே முடிக்கப்பட்டுருச்சா? வெங்கடேச பண்ணையாருடைய டீம் இன்னைக்கும் இருக்குதானே, ஏதோ ஒரு வகையில வந்து சம்பந்தப்பட்டு மாறி மாறி கொலைகள் நடந்துகிட்டு இருக்குல்ல. முட்டை ரவியோட டீம் இன்னைக்கும் மாறி மாறி ஏதோ ஒரு சம்பவங்கள் ஈடுபட்டு இருக்காங்களே. மணல்மேடு சங்கருடைய டீம் இன்னைக்கும் ஏதோ ஒரு வகையில மணல்மேடு சங்கர் ரெண்டு பேர்ல ஏதோ ஒரு வகையில இயங்குறாங்கல்ல. மாறி மாறி கொலைகள் நடக்குது, பழிக்கு பழி. மணல்மேடு சங்கர் டீம், முட்டை ரவி டீம், வெங்கடேஷ் பண்ணையார் டீம், இப்படின்னு பல டீம் தமிழ்நாட்டுல அங்கங்க ஏதோ ஒரு வகையில கொலை நடந்துதான் இருக்கு. இந்த இருபது வருஷத்துல இத்தனை என்கவுண்டர் நடந்தும் கூட எந்த பகையும் தீரலையே. இந்த பகை காவல்துறை மேல இல்லையே. என்னை சுட்டுக் கொண்ட என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இவர் தான் அப்படின்னு அவங்க காவல்துறை மேல குறை சொல்ல மாட்டாங்க. காவல்துறை மேல அந்த பகை திரும்பாது. இவனாலதான் நாம வந்து இந்த காவல்துறை நம்மளை சுட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த உண்மையான பகையாளி இருப்பாங்க இல்லையா, ரெண்டு பேர், ரெண்டு டீம், ரெண்டு கேங், அவங்களுக்கான மோதல் தொடரும். நீங்க இந்த என்கவுண்டர் பண்ணுவதன் மூலமாக அந்த கேங்கை இன்னும் ஷார்ப் ஆக்குறீங்க. திருவேங்கடம் கொலை செய்யப்படலாம், ஆனா திருவேங்கடம் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு இந்த திருவேங்கடத்துடைய என்கவுண்டருக்கு பழிக்க முடிவாங்க, வேற யாரையும் அவங்க திட்டம் திட்டுவாங்க. அப்ப அதை அரசாங்கம் வளர்க்க விரும்புகிறதா, இன்னும் கூலிப்படையை கூர்திட்டுகிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறக்குது. ரவுடிகளுக்கு புரிகிற பாணியில சொன்னா தான் புரியும் என்று அவர்களை தீர்த்து கட்டுவதன் மூலமாக தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒட்டுமொத்தமான குற்றங்களையும் குறைத்துவிட முடியும் என்று நம்பினால் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் எதற்காக, தண்டனை சட்டம் எதற்காக, குற்றவியல் நடைமுறை சட்டம் எதற்காக, நீதித்துறை எதற்காக? நீங்க ஏற்கனவே தமிழ்நாட்டுல என்கவுண்டர் செய்யப்பட்ட ஒருத்தரை நீங்க சிறையில வச்சிருந்து சீர்திருத்திருந்தா அவர் திருந்துவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறது, அவர் சார்ந்தவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறது, அதன் மூலமாக குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் இருந்திருக்கிறது. நீங்க ஒருத்தரை முடிப்பதன் மூலமாக நிச்சயமா என்கவுண்டர் என்பது முடிவு கிடையாது, அது இன்னொரு சம்பவத்திற்கான தொடக்கமா தான் அமையும். இதைத்தான் நம்ம தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கிலும் சொல்லியிருந்தோம். தீபக் ராஜாவோட கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் குற்றம் செஞ்சிருக்காங்கல்ல, கொடூரமான கொலை தானே, அவங்கள உடனடியா சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கான தண்டனையை, கடுமையான தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அந்த தண்டனை அவனையும் திருத்துவனா இருக்கணும். இன்னொரு சம்பவம் நடைபெறக்கூடாது, இன்னொரு கொலையாளியோ இன்னொரு கூலிப்படையோ உருவாகாத அளவுக்கு. நீங்க படித்த இளைஞர்கள் எல்லா சமூகத்திலையுமே படித்த இளைஞர்கள் தான் இந்த கொலையாளிகளாக மாறுறாங்க, கூலிப்படையாக மாறுறாங்க. ஏன் மாறுறாங்க? அவருடைய காரணம் என்ன? அந்த காரணத்தை கண்டறிந்து குற்றவாளியை தடுக்கும் காவல்துறையை விட குற்றம் நடக்காத சமூகத்தை உருவாக்குற காவல்துறை தான் இன்றைய தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமான தேவை. அதை மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் சொல்லியிருந்தார். குற்றவாளியை பிடிப்பதும் குற்றம் நடப்பதற்கு முன்னாடி தடுக்கிறதும் குற்றத்துக்கான காரணத்தை கண்டறிவதும் தான் என்னுடைய வேலையா இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதன்படி உண்மையிலே நடந்தால் இங்க ஒரு குற்றமற்ற சமூகம் உருவாகும். மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படல அப்படின்னு சொல்லி மாயாவதி சொல்றாங்க, அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, அண்ணன் சீமான் போன்ற தலைவர்களும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உண்மையான குற்றவாளிகளை இன்னும் கண்டறியல, இவங்க மட்டும்தானா, இவங்களுக்கு பின்னாடி யாரு இருந்தா கொலை செஞ்சது, இவங்க பின்னாடி யாரு இருந்தாங்களா? ஏன்னா இது ஒரு சாதாரணமா நடந்துக்க மாதிரி தெரியல, பெரிய பிளான் நடந்திருக்கிறது. அவரு அன்னைக்கு அந்த பகுதியில மிக அறியப்பட்ட தலைவர், பாதுகாப்பு அதிகமா இருக்கக்கூடிய தலைவர், அவரை சாதாரணமா நெருங்க முடியாது. ஆறு மாசம் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, சொமோட்டோ ஊழியர் போல உளவு பார்த்திருக்காங்க. ஆஹ் இவ்வளவு நடக்கும்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்திருக்கணும். அந்த நெட்வொர்க் யாரு, எவ்வளவு பணம் கையாளப்பட்டது, ஆஹ் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துடைய பெயர் அடிபடுகிறது, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? ஆருத்ராக்கு ஆதரவாக ஆற்காடு ரமேஷும் ஆருத்ராக்கு எதிராக ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்காங்க. ஆருத்ராட்ட ஏமாந்த மக்களுக்கு பணத்தை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாங்கி கொடுத்திருக்காரு. அப்படிங்கும் போது ஆருத்ரா நிறுவனத்திற்கு ஏதோ ஒரு வகையில ஆம்ஸ்ட்ராங்க பிடிக்காம இருந்திருக்கு. அப்ப அந்த பின்னணியில இந்த கொலை நடந்தாங்கிற பல்வேறு வெறும் ஆற்காடு சுரேஷ் இருக்கார் இல்லையா, அந்த டீமுடைய நோக்கம் மட்டும்தானா, பொன்னை பாலா மட்டும்தான் காரணமா, இல்ல வேற எதுவும் பின்னணி இருக்கிறதா, பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கிறதா, திமுக கட்சியினுடைய ஆட்கள் இல்ல சம்பந்தப்பட்டதாக கடந்த ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல செய்திகள் வந்து கொண்டது, அதை அதனுடைய பின்னணி என்ன, இப்படி பல பல பின்னணி இருக்கிறது. இது எதையுமே நீங்க விசாரிக்காம எதையுமே வெளிக்காட்டாம முதல்ல திருவேங்கடம் தான் வெட்டினாரு, அதனால முதல்ல அவரை என்கவுண்டர் போடுறோம் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? தப்பிக்க பார்த்தாருன்னு சொல்றது யாரை மறைப்பீங்க? அப்ப தமிழ்நாட்டுல மனித உரிமை ஆணையம்னு ஒண்ணு இல்லையா? ஹியூமன் ரைட்ஸ் என்ன பண்றீங்க? தமிழ்நாடு காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு ஒட்டுமொத்தமான காவல்துறையின் கட்டுப்பாட்டுல போயிருச்சா? போலீஸ் ஸ்டேட்டா மாறிடுச்சா? யார வேணாலும் கொல்லலாம், ரவுடி அதனால கொன்னோம் அப்படின்னு. ரவுடினா ரவுடிக்கு கொல்லதுக்கு நீங்க யாரு? நீதிமன்றம் தானே கொல்லணும். மரண தண்டனை அவங்க கொடுக்கணும். அந்த மரண தண்டனை கூட கொடுக்க கூடாது என்றுதான் இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்தியால மரண தண்டனையே வேண்டாங்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். மரண தண்டனை எந்த ஒரு குற்றத்திற்கும் கொலையோ மரணமோ தண்டனையா வர முடியாது. இங்க திருவேங்கடம்னா புதுக்கோட்டை பக்கத்துல வம்பன்ல துறை அப்படிங்கிற ஒருத்தர், ஏற்கனவே கொம்பன் ஜெகன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதே போல நான் நான் வந்து முன்னால குற்றம் செஞ்சிருக்கிறேன், தவறு செஞ்சிருக்கிறேன், இப்ப திருந்தி வாழ ஆசைப்படுறேன்னு எழுதி கொடுத்த ஒருத்தருக்கு என்கவுண்டர். இந்த பக்கம் துறைக்கு எழுபது வழக்குகள் இருக்குது. எழுபது வழக்குகள் வர்ற அளவுக்கு மீண்டும் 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 காவல்துறை ஏன் அவரை சிறைப்படுத்தல, ஏன் வெளியே விட்டீங்க? எழுபது வழக்குகள் தொடர்ச்சியா அவர் பண்ணிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நீங்க பெயில் கொடுத்துட்டே இருந்தீங்களா? ஏன் சார்ஜ் போட்டு அவருக்கான தண்டனையை நீங்க கொடுக்கல? தண்டனையை உண்மையிலே கொடுத்திருந்தா, நீதிமன்றத்தை படி அவரை வந்து சிறையில வச்சிருந்தா அவர் எழுபது கேஸ் வாங்கியிருக்க மாட்டாரு. தொடர்ச்சியா எப்படி இத்தனை இத்தனை குற்றங்கள், இத்தனை கொலைகள் எப்படி பண்ண முடிஞ்சுது? அவர் ரவுடியா இருக்கட்டும், பெரிய கொலைகாரரா கூட இருந்து போட்டோம், ஆனா அந்த தண்டனை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதுங்கிறதா இன்னைக்கு சாமானிய மக்களுடைய கேள்வியா இருக்கிறது. இது இன்னும் பகையை வளர்க்குமே ஒழிய எந்த ஒரு பகையும் முடிச்சு வைக்காது, எந்த ஒரு குற்றத்தையும் தடுக்காது. என்கவுண்டர் எதற்கும் தீர்வு கிடையாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.